ஜெயித்து பிறந்த அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மனசாட்சி விவசாயி ஜெயராமன். தமிழகத்தில் சமீப காலங்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்ற பேரில் கட்சி நடத்திட்டு வருகின்ற ஒரு குறிப்பிட்ட நபருடைய போக்கு அப்படின்றது பெரிய அளவில் சட்ட சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. மிக குறிப்பாக வந்து திராவிட மாடல் ஆட்சிக்கு சொந்தக்காரர் ஸ்டாலின் அவர்கள் அந்த விடுதலை சிறுத்தை கட்சியுடைய அடிமைதானா அப்படின்ற ஒரு கேள்வியை பரவலாக பொதுமக்கள் வைக்கிறத நம்ம பார்க்குறோம். உள்ளபடியே வந்து சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுபவர்கள் யாராக இருந்தாலும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டிய தமிழ்நாடு மானமிகு தமிழ்நாடு காவல்துறை காக்கி சட்டை ஏன் வந்து இந்த மாதிரியான நிகழ்வுகளில் ஈடுபடுகின்ற நேரடியாக வந்து சட்ட விதிமீறலில் ஈடுபடுகின்ற நபர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கைகள் எடுக்க தயங்குகிறது, பயப்படுகிறது? உள்ளபடியே வந்து pcr சட்டம் அவ்வளவு வலிமை வாய்ந்தது தானா? ஒருவேளை வந்து சட்டப்படி நம்ம நடவடிக்கை எடுத்துட்டோம் அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் வந்து திருமாவளவன் வந்து என்ன ஸ்டாலின் வந்து ஜாதி சொல்லி திட்டிட்டார் அப்படின்னு சொல்லிடுவாரோ, அதன் மூலம் வந்து நம்ம மீது வந்து pcr சட்டம் பாய்ந்துடுமோ அப்படின்ற பயத்தில் ஸ்டாலின் வந்து சட்டவிரோத போக்கில் செயல்படுகின்ற விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்களும் திருமாவளவன் மீதும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாரோ அப்படின்ற அச்சக்கேள்வி இருக்குது. இது பொதுவாக வந்து பெரிய அளவில் தமிழகம் முழுவதும் பேசுபொருளாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நடவடிக்கை எடுப்பாரா ஸ்டாலின், என்ன செய்ய போகிறார்? காத்திருப்போம். உங்கள் மனசாட்சியாக களத்தில் விவசாயி ஜெயராமன். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.